அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது கூட 4 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 6லேருந்து 7 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் 5 பச்சை மிளகாய் போதும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால நான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் அப்படி ஆட் பண்ணிக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் தகுந்தாப்புல நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கூட கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் மாற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட கலர் மாறினதுக்கப்புறமா 4 மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கல்லுப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தூள் உப்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்பூன் உங்களுக்கு நான் அந்த வீடியோவிலே காட்டுறேன். 3 ஸ்பூன் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். நான் சொல்லியிருக்க இந்த மெஷர்மெண்ட்டுக்கு 3 ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு நீங்கள் தக்காளி நல்லா வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா 3 ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க சேர்த்து. இது கூடவே நீங்கள் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போடுறதா இருந்தால் எண்ணெயில் இந்த ஸ்டேஜில் போட்டு வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சில்லி பவுட்ரு போடும் போதே காய் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு 5 மினிட்ஸ் குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் காய் போடாமல் தான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சின்ன கொய்யாக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது பெரிய எலுமிச்சம்பழத்துக்கு அடுத்த சைஸ் சின்ன கொய்யாக்காய், அந்த அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி 2 செம்பு தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 செம்பு தண்ணிக்கு இந்த புளி, இந்த உப்பு, இந்த மிளகாத்தூள் எல்லாமே கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வெலை மீன் தான் போட போகிறேன். வெலை மீன் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் வெலை மீன் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன் சைடு மீன் பொரியல் ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை அதில் ஊற்றிக்கோங்க, புளி தண்ணியை. இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா தூள், குழம்பு தூள்னு சொல்லுவாங்கள்ல, குழம்பு மிளகாத்தூள், அந்த தூள் வந்து நான் 5 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் இதில் வந்து நான் எந்த தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் தான் நான் செஞ்சுருக்கேன். அதனால் வந்து குழகுழப்புக்காக நான் இந்த தூள் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 5 டேபிள் ஸ்பூன். நீங்கள் அதுக்கு நீங்கள் கம்மியாகவும் நீங்கள் ஒரு ஸ்பூன் கம்மியாக ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி சாப்பிட்ற ஆட்கள்னால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி நான் தேங்காய் ஆட் பண்ணால் எனக்கு அந்தளவுக்கு எனக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் 5 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறமா நீங்கள் உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கடுத்து போன மாதிரி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்து மூடி போட்டு மூடி வச்சு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த 5 நிமிஷம் கழித்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல், மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா இப்போ நம்ம மீன் ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மீன் எடுத்து போடும்போது கிட்டக்க வச்சு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக குக் பண்ணுற லேடிஸாக இருந்தால் அவங்களுக்கான டிப்ஸ் தான் அதெல்லாம். ஏன்னா அவங்களாம் வந்துட்டு டக்கு டக்குன்னு எடுத்து போடும்போது கையில் தெரிச்சிடும்னு பயப்பட வேணாம். பொறுமையாக, ஒன்றுமே ஆகாது, பொறுமையாக பக்கத்தில் வச்சு கிட்டக்க கிட்டக்க ஒன்று ஒன்றா மெது மெதுவாக போட்டிங்கன்னா உங்கள் கையில் தெரிக்காது, சூடு சுடாது, எதுவுமே பண்ணாது. மெது மெதுவாக ஒன்று ஒன்றா இப்போ நான் போடுற மாதிரி மெது மெதுவாக போடுங்க. கிட்டக்க வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுட்டு லைட்டாக கரண்டி வச்சு லைட்டாக கிளறி விட்டுட்டு நல்லா ஆனில் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு கரெக்டாக 10 மினிட்ஸ் கொதிக்க வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு லைட்டாக கிளறினா போதும். அந்த மீன்லாம் நல்லா குழம்போடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு லைட்டாக கிளறி விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணதுக்கப்புறமா இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், மீன் எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் நல்லா ஆனில் வச்சு அடுப்பை நல்லா ஆனில் வச்சு குக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மீன் உடஞ்சிரும். இதோடு நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு சிம்மில் வச்சு ஒரு 10 to 15 minutes கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூடி போட்டு வச்சுருங்க. சிம்மில் வச்சு நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும், நல்லா அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு மீன் குழம்பு தண்ணியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா தேங்காய் அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பாலாக சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், தேங்காய் சும்மா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான முறையில் மீன் குழம்பு ரெடி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.